கொடைக்கானலுக்கு சுற்றுலா வரும் சுற்றுலா பயணிகளுக்கு இ-பாஸ் நடைமுறை செப்டம்பர் முப்பது வரை நீட்டிப்பு. கொடைக்கானல் வியாபாரிகள் அதிர்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் தென்னிந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து இயற்கை எழில் கொஞ்சும் கொடைக்கானலை கண்டுகளிக்க லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்நிலையில் கொடைக்கானல் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும் சுற்றுலா வரும் வாகனங்கள் கணக்கெடுப்பதற்காகவும் மே மாதம் ஏழாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை இ-பாஸ் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மேலும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை இ-பாஸ் நீட்டிக்கப்பட்டது. இதனால் சுற்றுலாவின் வருகை கொடைக்கானலில் குறைந்ததனால் சுற்றுலாவை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்டுள்ள ஆயிரம் கணக்கான வியாபாரிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இ-பாஸ் நடைமுறை செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை நீட்டிப்பு என்று மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அறிவித்ததாக தகவல் கூறப்படுகிறது. இந்நிலையில் கொடைக்கானல் சுற்றுலாவை மட்டுமே வாழ்வாதாரமாக கொண்ட சிறு வியாபாரிகள், கனரக வாகன ஓட்டுநர்கள், வாகன ஓட்டுநர்கள், ஹோட்டல் அசோசியேஷன், கொடைக்கானல் உள்ளூர்வாசிகள் அதிர்ச்சியில் உள்ளனர். இ-பாஸ் நடைமுறையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது கொடைக்கானல் மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
Thank you.